ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இளவரசு தம்பிக்கு ரெண்டு நாளாக ஃபோன் பண்ணிகிட்டு இருக்கிறேன், ஃபோனை எடுக்கலை. என்ன காரணம் எனக்கும் தெரியல. அப்புறம் நம்ம போய் பார்க்கலான்னு பார்த்தோம்னா, அங்கே வீடு வந்து அவங்க வீடு பக்கத்தால் எல்லாம் வீடு நிறையா இருக்குதுங்க. நம்ம த போய் பார்த்தோம்னா அவங்க பக்கத்தால் ஏதாவது நினச்சிக்குவாங்க. ஹவுஸ் ஓனர் எல்லாமே வீட்டு பக்கத்தால் இருக்காங்க. அதனால நம்ம அடிக்கடி போக முடியாதுங்க. அதனால் நான் நாங்களே பார்க்குறதா இருந்தாலும் எப்போவாவது ஒரு டைம் தான் போவேன். அங்கே கீரை கொண்டு போவோங்க அந்த அந்த இதுக்கு அந்த இடத்துக்கு. அதனால் அந்த டைம் மட்டும் நான் போயிட்டு வந்துடுவேன். அப்படி இப்போ மறுபடியும் எதாவது பார்க்கணுன்னாலும் நாங்கள் கடைக்கு டீ கடையில் போய் மீட் பண்ணுவோம். முதல் மாதிரிலாம் நாங்கள் இப்போ சரியாக எங்கேயும் வெளியில் போகிறது இல்லைங்க. ஏன்னா நம்ம வெளியே போனால் எல்லாம் நினச்சிக்கிறாங்க, குடிக்கிறாங்க, குடிக்க போகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அதுலேருந்து நம்ம ஏன் கெட்ட பேர் எடுக்கணும் அப்படின்னு அதிகமாக நாங்கள் வந்து எங்கேயும் வெளியே போகிறது இல்லை. நம்ம என்னதான் நம்ம நல்லவங்களா நேர்மையாக இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு சில பேர்த்துக்கு புரியாது, புரியாத அவங்க தப்பாக பேசுகிறாங்க. எதுவுமே பார்த்தீங்கன்னா கண்ணால் பார்க்கணும் போய் காதால் கேட்கணும் போய் தீர விசாரிக்கணும். அந்த மாதிரி தான் எல்லா முடிவுகளையும் வந்து நம்ம விசாரித்து பண்ணால் மட்டும்தான் நாம் வந்து அது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுங்க. என்னாச்சுன்னு தெரியல. நான் நான் பார்க்கலான்னு போகலான்னு பார்த்தாலும் சரி நம்ம போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். அப்புறம் வீடியோவுமே ரெண்டு நாளாக சரியாக போடலை. நீ வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தனால ஒரு வேளை வேலைக்கு இது போயாச்சா, அதனால தான் வந்து வீடியோவும் போடலை. நம்ம ஃபோன் பண்ணாலும் எடுக்கலை, என்னன்னு தெரியல. ஏதாவது ஃபோன் எடுத்தால் தான் நம்மளுக்கு தெரியும் என்னாச்சுன்னு தெரியும். இல்லைன்னா நம்மளுக்கு எப்படிங்க தெரியும்? நீங்களே சொல்லுங்கள். அந்த மாதிரி போயிட்டுருக்குது. ஏதாவது ஒரு நல்ல முடிவு எடுத்துட்டு குடிக்காத நல்லா ஒரு வேலைக்கு போயிட்டு இருந்தால் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம ஃப்ரெண்டு வந்து எப்பவுமே வந்து நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைப்பேன். நாங்களாம் பழகி தொலைஞ்சிட்டோம். நானும் சரி சபரி எல்லாம் மூணு நாங்கள் மூணு பேர் என்னமோ மூணு பேர் நல்லா பழகிட்டோம். எல்லா இடமும் போயிருக்கிறோம். நானும் சரி சபரியும் சரி. இளவரசு குடிக்கிறதுனா கூட நாங்கள் வேண்டாம்னு தான் சொல்லுவோம். வேண்டாங்க குடிக்காதீங்க, உங்கள் உடம்பு கெட்டு போயிரு அப்படின்னு தான் நாங்கள் ரெண்டு பேரும் சொல்லுவோம். சபரி தம்பியாக இருந்தாலும் சரி, இல்லை நானாக இருந்தாலும் சரி, அப்படி தான் சொல்லுவோம். ஏன்னா நாங்கள் வந்து குடிக்கிறதுக்கு விட மாட்டோம். அது குடிச்சுன்னா குடிக்கிறதுனால என்னென்ன விளைவுகள் வருதுன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். உடம்பு சரியில்லாத போகுது, ஹாஸ்பிட்டல் போவோம் அப்படி அது உங்களுக்கு தெரியுங்க. சபரி சேனல்லே சொல்லியிருக்கா அப்படி குடித்தா அந்த மாதிரி உடம்புக்கு ஒத்துக்கு வர்றதில்லை. அப்புறம் அதிகமாக குடிக்கிறதுனால வந்து ரொம்ப என்ன பேசுகிறது என்னன்னு தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி போயிட்டுருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கே கொஞ்சம் மனவேதனையாக இருக்குது. சரிங்க, பார்க்கலாம். ஃபோன் பண்ணும்போது தான் தெரியுங்க என்ன விஷயம் என்னன்ட்டு. நான் முடிஞ்சால் போய் பார்க்குறேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன வீடியோ, நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவுக்கு பார்க்கலாம். பாய்.